என்ன காணிமடத்தில் இப்படி பண்றாங்க? காணிமடத்தை எது கூடயும் கம்பேர் பண்ணக்கூடாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிடுங்க. You don't compare any centre with Kanimadam. Kanimadam is unique. ஏனென்றால் இந்திய வரலாற்றில் முதன் முதலாக வாழும் ஞானிக்கு ஒரு கோவில் எழுப்பப்பட்டு வழிபாடு செய்யப்பட்ட வரலாறு படைக்கப்பட்ட இடம் இது. எனவே இங்க எல்லாமே புதுசாக தான் இருக்கும், இது யூனிக்காக தான் இருக்கும். இது சுவாமியுடைய டிசைன். இது மனிதர்கள் போட்ட கணக்கல்ல, இது தெய்வம் போட்ட கணக்கு, எம் குருநாதன் போட்ட கணக்கு. அதுதான் எங்க அமலாயிருக்கு. இதுதான் காணிமட மகாத்மியம். நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்த விஷயம், இந்த அருளை பாருங்களேன். நான் 2 நாளைக்கு முந்தி இங்கே போகிறேன் திருச்சியில். அங்கே ஒரு கும்பமுனிங்கிற ஆசிரமம், அகஸ்தியர் ஆசிரமம். அங்கே 18 சித்தர்கள் இருக்கிறாங்க. இப்போ அங்கே யோகிக்கு ஒரு இடம் கொடுத்தாச்சு. 19வது சித்தராக யோகியுமே அங்கே அமர்ந்திருக்கிறார். என்னுடைய திருச்சி அன்பர்கள் இப்போ அங்கே வச்சு யோகியினுடைய பஜன்ஸ் எல்லாம் நடத்தணும். அந்த ஆசிரமம் உங்கள் ஆசிரமம் எடுத்து நடத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே அடி.